வண்ண வண்ண சொற்கள் எடுத்து எண்ண தேனில் ஊற வைத்து வரலாற்று தோரணம் கட்ட வரவேற்புரையாற்ற வருமாறு அன்பிற்குரிய சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க தலைவர் திரு க நடராஜன் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
காலத்தால் மூத்து கருத்தால் முதிர்ந்து வானமாய் விரிந்து என் நாவப்பெற்ற நற்றமிழ் நங்காய் வாழி, முத்தம் தந்து முகம் தொழுவும் முத்தமிழ் மங்காய் வாழி. அனைவருக்கும் வணக்கம், தமிழால் வணக்கம். ஆக்கத்தோடும் ஊக்கத்தோடும் தமிழ் பணியை செய்து கொண்டு எங்களையும் தமிழ் சங்கத்தையும் தினந்தோறும் ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கும் முன்னாள் தமிழ் சங்க தலைவரும் இந்நாள் போக்குவரத்து மேலாளர் திரு கிருபானந்த சாமி ஐயா அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். படிக்கட்டாக இருந்தாலும் பட்டிக்காட்டாக இருந்தாலும் பட்டணமாக இருந்தாலும் பட்டி தொட்டி எல்லாம் சேர்க்கும் ஒரு கலைதான் பட்டிமன்ற பேச்சு. இரண்டாவது முறையாக பட்டிமன்றம் நடத்த வாய்ப்பு தந்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் சங்கத்தின் சார்பாக அதிகாரி திரு சா முத்துசாமி ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். சென்ற ஆண்டு பாதுகாப்பு சுமையா சுவையா தலைப்பின் நடுவராக இருந்து தைக்கும் உள்ளாக இல்லாமல் தராசு உள்ளாக இருந்து சிறப்பாக தீர்ப்பு வழங்கிய இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், பாடலாசிரியர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், பட்டிமன்ற நடுவர், பன்முக திறமை கொண்டவர். சிசிடிவி டெப்டி ஆப் ஜெனரல் மேனேஜராக இருந்து, அதாவது டெப்டி ஜிஎம் ஆக பணிபுரியும் இன்று நடுவராக வந்திருக்கும் திரு சாகுல் அமீர் அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். தமிழ் சங்கத்தால் நடத்தப்படும் பட்டிமன்றங்களில் ஒவ்வொரு முறையும் இரண்டு புதுமுகங்களை அறிமுகம் செய்திருக்கிறோம். இந்த முறை திரு சக்திவேல், திரு உமா மகேஸ்வர் அவர்களை அறிமுகம் செய்திருக்கிறோம். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மற்றும் இவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, தெரிந்த முகம் அறிந்த முகம். காளிதாஸ், சந்திரசேகர், திரு ஆனந்த், ராஜகுமார் சிவன், ஜான்சி ராணி, குமுதா செல்வமணி அவர்களையும் அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கும் திரு மாதுக்கண்ணன் சென்னை துறைமுகத்தின் பொதுச் செயலாளர் மட்டும் இல்லாமல் கவிஞராக இருப்பவர். இன்று ஒரு பாடலாசிரியராக இருந்து வளம் வந்து கொண்டிருக்கிறார். மாதுக்கண்ணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தான் அழைத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு தமிழ் சுவை சுவையை பருக வந்திருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களையும் தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று பிச்சு பூச உச்சி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.